ஒரு இறந்தவர்களை பிழைக்க வைக்கிறதுக்கு ரெண்டு விஷயமும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. குரு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் குருவுக்கு பின்னாலே ஓடி ஓடி காலத்தை தொலைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. ஜெய் ஸ்ரீராம். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு உண்டான பதிவு இது. காலபுருஷனின் 9ஆம் வீடு குருவின் வீடு. குருவின் வீட்டில் சுக்கிரன் பகவானின் நட்சத்திரம். தேவகுருவின் வீட்டில் அசுரகுரு சுக்கிர பகவானின் நட்சத்திரம். இரண்டு தன்மை உங்ககிட்ட இருக்கும். குரு தன்மையும் இருக்கும், சுக்கிரத்தன்மையும் இருக்கும், ஞானமும் இருக்கும். க்ளீன், நீட் அண்ட் க்ளீன். பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்க்குற ஒரு அறிவும். அதாவது ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. ஒரு இறந்தவர்களை பிழைக்க வைக்கிறதுக்கு ரெண்டு விஷயமும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒன்று மிருத்த சஞ்சீவனி மந்திரம் அப்படின்னு ஒன்று, மிருத்த சஞ்சீவினி மூலிகைன்னு ஒன்று. குரு பகவானுக்கு இறந்தவனை பிழைக்க வைக்கிற மூலிகை தெரியுமா? சுக்கிர பகவானுக்கு இறந்தவர்களை பிழைக்க வைக்கிற மந்திரம் தெரியுமா? இந்த இரண்டும் தெரிந்த இந்த ரெண்டு விஷயமாகவும் பேசியோ இவங்க நேராக போயிட்டோ அடுத்தவங்களுக்காக உதவி பண்ண போனாங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம் இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களால். சரிங்களா? இப்போ உங்களை பற்றின ஒரு விஷயத்தை பார்க்கலாமா? பூராட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். ராசியாவோ லக்ன ஆரம்ப மணியாவோ பிறந்திருப்போம். அப்போது ரெண்டு விஷயம் நடக்கும். முதல் விஷயம் என்ன தெரியுமா? டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பேங்கிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தாய் மாமன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் பூராட நட்சத்திரம் மாட்டாங்க பொதுவாகவே. சரிங்களா? அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம், லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயம், உறவினரில் பார்த்திங்கன்னா சகோதரர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பிரச்சனை, இல்லை வந்து சகோதரனால் இழப்பு, இல்லை சகோதரனுக்கு இழப்புன்ற ஒரு விஷயத்தில் மாட்டோம். மீடியா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் போய்ட்டு வாழ்க்கை ஃபுல்லாக அது பின்னாலே ஓடிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். குரு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் குருவுக்கு பின்னாலே ஓடி ஓடி காலத்தை தொலைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறேன் உதவி பண்ணுறேன்னு போயிட்டு வேலைக்காரர்களால் அவங்கக்கிட்ட வேலை செய்கிறவங்களால் ஒரு சில பாதிப்பில் மாட்டும் அப்படின்ற மாதிரி பூராட நட்சத்திரத்தை தெளிவாக சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் எடுத்து பாருங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு அப்ளை ஆகும். பாதம் மாறுபடும் போது நான் சொல்கிற விஷயங்கள் ஒன்று ஒன்றா மாறுபடும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரி, இவ்வளோ கர்மா நான் வாங்கிட்டு வந்துருக்கேனே, இந்த கர்மாவை கழிக்கிறது எப்படி சொல்லுவா? கோவில் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. அதாவது நந்தவனம் என்னும் தாயன் கருப்பை, அந்த நந்தவனத்தில் 4 6 மாதமாய் குயவனை வேண்டி 4 + 6 = 10, 10 மாதமாக குயவன் என்ற படைத்த இறைவனை வேண்டி வாழ்க்கை என்னும் ஒரு தோண்டியை கொண்டு வந்து கூத்தாடி கூத்தாடி நான் தான் நான் தான் நான் தான் குரு, நான் தான் சுக்கிரன் சுக்கிரன் சொல்லிட்டு கீழே போட்டு வாழ்க்கை என்னும் அந்த பானையை உடைச்சிட்டு ஐயையோ அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா 59 60 வயசாக இருக்குமா இந்த பூராட நட்சத்திரத்துக்கு. வாழ்க்கையில் பட்டு திருந்த நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா பூராட நட்சத்திரம் தான். பட்டு தான் திருந்தோம், யார் சொன்னாலும் கேட்காது. சரிங்களா? ஏன்னா 2 குரு வச்சாங்க. சரிங்களா? ஓகே, இதுலேருந்து வெளியே வரத்துக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறோம், தலம் சொல்கிறேன். இந்த பாட்டை பாடினது யாருங்க? பூராட சித்தர் அப்படி சொல்லப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? அப்போது கடுவெளியில் உள்ள பூராட சித்தர் ஆகாச புரீஸ்வரர் திருக்கோவில் திருவையாறுலேருந்து 5வது கிலோமீட்டரில் கடுவெளின்ற கிராமத்தில் இந்த கோவில் இருக்குங்க. கண்டிப்பாக இங்கே போக வேண்டும். சரிங்களா? கண்டிப்பாக இங்கே போங்க. இங்கே போயிட்டு அந்த சித்தர் எங்கே உட்காந்து தவம் பண்ணாரோ அங்கே உட்காருங்க. சித்தருக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த ட்ரை நட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ட்ரை நட்ஸு கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி போயிட்டு அங்கே வச்சுட்டு அவர் வருவாருங்க. யாரும் இல்லாத நேரத்துலையோ அவங்க இருக்கும்போது நமக்கு கண்ணுக்கு தெரியாத ரூபத்தில் பூராட சித்தர் வந்து கண்டிப்பாக சாப்பிடுவார், அருள் கொடுப்பார், கர்ம நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி பூராட நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி தனுசு லக்னம் பார்த்திங்கன்னா மெயினாக தன்னுடைய ஆசை அபிலாஷை நான் நினச்சதை உடனே சாதிக்கணுன்றதுக்காக நிறைய கடன் வாங்குகிற ராசிலையும் மெயினாக நட்சத்திரத்தில் பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரம் மாட்டோம். அதில் தன்னுடைய ஆசை அபிலாஷையை நிறைவேற்றுறதுக்காக கடன் வாங்கி மாட்டுமா? ஆமாம், மாட்டோம். சரிங்களா? என்ன பண்ணலாம்? குலதெய்வ கோவில் வழிபாடு, துர்க்கையம்மன் வழிபாடு, காளி வழிபாடு. மெயினாக துர்க்கையம்மனை கட்டியமாக பிடிச்சிக்கிறீங்க. குலதெய்வ கோயிலுக்கு போங்க, நெல்லிக்காய் வாங்கி தானம் பண்ணுங்க. அங்கே போயிட்டு நெல்லிக்காய் வாங்கி தானம் பண்ணாலே என்ன நடக்கும்? கடன் நிவர்த்தி ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரி, ரெண்டுமே சொல்லிட்டீங்க, பணம் வேணுமே, பண வரவுக்கு என்ன பண்ணலாம்? சொல்லலாமா? பண வரவுக்கு என்னன்ட்டு எழுதிக்கிறேங்க. பண வரவுக்கு என்னன்றதை சொல்கிறேன். பூராட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதத்தில் பிறந்த ராசிக்காரங்களாக இருக்கட்டும், லக்ன ஆரம்ப முனையாக இருந்தாலும் சரி, இவங்க போக வேண்டிய திருக்கோவில் எதுன்னா அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவில், தாத்தையன் கோட்டை, முசிறியிலேருந்து 21வது கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்குங்க. இந்த கோவில் போயிட்டு கண்டிப்பாக அபிஷேக ஆராதனை அர்ச்சனைகள் செய்து அங்கேயே இருங்க, அன்னதானம் செய்யுங்க, நல்லா சாப்பிடுங்க. ஒரு நாள் தங்கி இருந்துட்டு கோவிலில் கொடுக்குற பிரசாதத்தை கொண்டு வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், வாழ்க்கை வளம் பெறும், பொருளாதார வரவு மேம்படும், குடும்பம் விருத்தியாகும், கடன். அதே மாதிரி பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு உண்டான பண வரவுக்கு உண்டான பரிகார கோவில் இது.
பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதம் அப்படின்னும் போது பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோவில் திருத்துறைப்பூண்டி. இது பார்த்திங்கன்னா மன்னார்குடிக்கு அருகில் உள்ள திருத்துறைப்பூண்டின்ற இந்த ஊரில் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக என்ன பண்ணணும், முந்திரி வாங்கின்னு போயிட்டு கோவிலில் வச்சு அர்ச்சனை பண்ணி அந்த முந்திரியை வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக பணம் வருங்க. பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய கொழுப்பு இருக்குங்க, ஃபேட் நிறைய இருக்குங்க. நான் எப்படிங்க முந்திரி சாப்பிட்றது? கொஞ்சோண்டு எடுத்து வாயில் போடுங்களேன், கொஞ்சம் நேரம் வாயில் வைங்களேன், பணம் வருமா? வரோங்க. செக் பண்ணி வேணால் பாருங்கள். சரிங்களா? பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.